பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் பெந்தகோஸ்து பெருவிழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தூய ஆவியானவர் மரியாள் வழியாக செயல்பட்டு இயேசுவை பிறக்கச் செய்தார் என்பது ஒரு யுகம் என்றால், இன்று அதே தூய ஆவியார் மரியாளின் வழியாக திருத்தூதர்களின் மீது பொழியப்பட்டு திருச்சபை பிறந்த நாளை நாம் இன்று கொண்டாடுகின்றோம். இது திருச்சபையின் வரலாற்றில் இரண்டாவது யுகம். இந்த இரண்டு யுகங்களும் நம்முடைய வாழ்வில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. கிறிஸ்து பிறப்பு பெருவிழா எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியதோ அதுபோல பெந்தகோஸ்தே பெருவிழா நமக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதில் மாற்று கருத்து அல்ல. இது ஒரு ஆடம்பரமான விழா அல்லது ஆடம்பரமான பொருள் அல்ல. நாம் பல திருவருள் சாதனங்களை பெறுகிறோம். வீடுகளில் நிறைய பொருட்களை வாங்கி சேர்க்கிறோம். வாஷிங் மிஷின், வேற என்னது, மிக்சி, கிரைண்டர், இவெல்லாம் வைத்திருக்கிறோம். ஒரு மோட்டார் சைக்கிள் வைத்திருக்கிறோம். இனி ஒரு கார் வாங்கி விடலாமா என்று தேடுவது போல, ஏங்குவது போல திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம், பாவ சங்கீர்த்தனத்தை பெற்றிருக்கிறோம், நற்கருணையை பெற்றிருக்கிறோம். இன்னும் உறுதி பூசுதல் பாக்கி இருக்கிறது, அதையும் பெற்று விடலாமே என்று இன்னொரு பொருளை வாங்குவது போல தேடி அலையக்கூடிய ஒன்று அல்ல இது. குருமடத்தில் நாங்கள் பயில செல்லும் பொழுது ஒரு சில சர்டிபிகேட் கண்டிப்பாக இருக்க வேண்டும். குரு மாணவர்களுக்கும் அருள் சகோதரிகளுக்கும் திருமுழுக்கு சான்றிதழ், நற்கருணை சான்றிதழ், பெற்றோரின் திருமண சான்றிதழ், அதோடு சேர்த்து உறுதி பூசுதல் சான்றிதழ் இருக்க வேண்டும். ஒருவேளை உறுதி பூசுதல் சான்றிதழ் இல்லாமலும் சில மாணவர்கள் வந்திருப்பார்கள், கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள். அவர்களை அருகாமையில் எங்கு திருவிழா நடக்கிறதோ அங்கு ஆயர்கள் வருகின்ற இடங்களுக்கு மொத்தமாக அனுப்பி அங்கே அவர்கள் உறுதி பூசுதல் பெறுவதற்கு ஏற்பாடு செய்வார்கள். காரணம், உறுதி பூசுதல் பெறுவது என்பது 10ஓடு 1 11 என்பதற்காக அல்ல, ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக மாத்திரம்தான் இந்த உறுதி பூசுதல் பொழியப்படுகிறது, அருளப்படுகிறது. ஆனால் இன்று திருவிழா காலங்களில் எல்லோரும் பெறுகிறார்கள், எனவே நானும் பெறுகிறேன், என் பிள்ளையும் பெறவில்லை, தயவு செய்து ஃபாதர் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கடைசி நேரத்தில் கொண்டு விடுகிறோம். அது முறையல்ல. மாறாக குறிப்பிட்ட இலக்கிற்காக, குறிப்பிட்ட நோக்கத்திற்காக மாத்திரம்தான் இந்த உறுதி பூசுதல் என்று சொல்லப்படக்கூடிய பரிசுத்த ஆவியானவரின் பொழிவு என்பது திருச்சபையில் பார்க்கப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது. ஆனால் இன்று கத்தோலிக்க திரு அவையிலும் மற்ற பிரிந்த சபையினரும் சொல்லக்கூடிய சில வார்த்தைகளை பார்க்கும் பொழுதெல்லாம் நமக்கு மிகப்பெரிய அச்சமூட்டுகிறது. நீங்கள் ஆவியில் அபிஷேகம் பெற்று விட்டீர்களா? அக்னியால் நீங்கள் அபிஷேகம் பெற்று விட்டீர்களா? இந்த வார்த்தைகளெல்லாம் பலர் கேட்கும் பொழுது உங்களுக்கு வயிற்றில் புளியை கரைக்கிறதோ இல்லையோ, எனக்கு வயிற்றில் புளியை கரைக்கும். இது என்னப்பா புதுசா இருக்கிறது? ஆவியில் அக்னியில் அபிஷேகம் பெற்று விட்டாரா, பெற்று விட்டாயா என்று நம்மிடமே கேள்வியை கேட்பார்கள். இது ஆவியில் அல்லது அக்னியில் அபிஷேகம் பெறுகிறோம் பெறவில்லை என்பதல்ல. யாரெல்லாம் ஆவியில் அபிஷேகம் பெற்றுவிட்டேன் என்று சொல்கிறார்களோ, யாரெல்லாம் நம்மை பார்த்து நீ அக்னியில் அபிஷேகம் பெற்றுவிட்டாய் என்று கேட்கிறார்களோ, அவர்கள் வாழுகின்ற வாழ்க்கை முறைதான் அதற்கு சான்று. நான் திருமுழுக்கு பெற்றிருக்கிறேன், நான் உறுதி பூசுதலால் தூண்டப்பட்டிருக்கிறேன் என்பதை குறித்து நீங்கள் எதை வைத்து கணிக்க முடியும்? இயற்கையில் கூட எல்லோரும் கிட்டத்தட்ட உறுதி பூசுதலை பெற்றிருப்போம். உறுதி பூசுதல் பெறுவது ஏதோ ஒரு சடங்காக நாம் எடுத்துக்கொண்டோமே என்றால் அதில் ஒரு பிரச்சனை அல்ல, அது நமக்கு தேவையும் அல்ல. உறுதி பூசுதல் பெறாமலே திருமணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் உறுதி பூசுதல் உண்மையிலே நீங்கள் பெறக்கூடிய ஆர்வம், உண்மையிலே அதனுடைய நோக்கம் உங்களுக்கு தெளிவாக இருக்கும் என்றால், உறுதி பூசுதல் பெற்றவர்கள் ஒவ்வொருவருக்கும் கடவுள் தரக்கூடிய ஒரு இலக்கு இருக்கிறது. செட் அபார்ட், ஒரு குறிப்பிட்ட பணிக்காக ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுத்து வைக்கின்றார். இதே உறுதி பூசுதலை இன்று பெந்தகோஸ்தே பெருவிழாவாகிய இன்று அன்னை மரியாள் மற்றும் திருத்தூதர் அனைவரும் ஒன்றாக குழுமி இருக்கக்கூடிய அந்த மேல் மாடியில் பெந்தகோஸ்தே பெருவிழாவில், அதாவது 50வது நாள் தூய ஆவியை பிளவுண்ட நாக்கு வடிவில் பெற்ற அவர்கள் அறைக்குள்ளாக தங்களை பூட்டி வைத்திருக்கவில்லை. அதனால் வரை யூதர்களுக்கும் தலைமை சங்கத்தாருக்கும் அஞ்சி நடுங்கிய அவர்கள் தூய ஆவியை பெற்றவர்களாக வெளியே சென்றுகிறார்கள். தங்களுக்கென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கும் பொழுது விண்ணகம் ஏறி செல்வதற்கு முன்னால் தங்களுக்கு பல விதமான பணிகளை கொடுத்தார். அந்த பணிகளெல்லாம் செய்வதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது இந்த பெந்தகோஸ்தே பெருவிழா, இந்த தூய ஆவியார். எனவேதான் மரியாள் தலைமையில் எல்லா திருத்துதர்களும் வெளியே வந்து அச்சமின்றி போதிக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் திருமுழுக்கு பெறுகிறார்கள். பல்வேறு தளங்களுக்கு, பல்வேறு நாடுகளுக்கு திருத்தூதர்கள் சென்று ஆண்டவரின் வார்த்தையை அறிவிக்கிறார்கள். யோவானை தவிர மற்ற 11 பேரும் இந்த இறை வார்த்தைக்கு ஏற்ப, கிறிஸ்துவின் வார்த்தைகளுக்கு ஏற்ப போதித்து கொடூரமாக கொல்லப்படுகிறார்கள். காரணம் என்ன? பெந்தகோஸ்தே தூய ஆவியாரின் அருள்பொழிவை பெற்ற அவர்களால் சும்மா இருக்க முடியாது, இருக்கவில்லை. எனவேதான் அவர்கள் பல இடங்களுக்கு சென்று எந்த உயிருக்கு ஆபத்து வரக்கூடிய எதையும் கவலைப்படாமல் கடைசி வரை ஆண்டவரின் வார்த்தைக்கு சான்று பகர்ந்தார்கள்.
இன்று உறுதி பூசுதலை நாம் பெறுகிறோம், தூய ஆவியாரின் கனிகளை கொடைகளை பெறுகிறோம் என்றெல்லாம் சொல்லிக் கொள்கின்ற நாம், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? எனவே ஆவியால் நீ அபிஷேகம் பெற்று விட்டாயா, அக்னியால் அபிஷேகம் பெற்று விட்டாயா என்று நாம் யாரையும் கேட்கலாம், அல்லது யாரும் நம்மையும் கேட்கலாம். ஆனால் அவ்வாறு சொல்லக்கூடிய நபர்களின் வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது என்பதுதான் அவர்கள் உண்மையிலே ஆவியால் அபிஷேகம் பெற்றிருக்கிறார்கள், உறுதி பூசலை உண்மையாகவே பெற்றிருக்கிறார்கள் என்பதை நாம் உறுதியிட்டு சொல்ல முடியும். பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், தூய ஆவியை குறிக்கக்கூடிய சொல் எபிரேய சொல் ருவா. இந்த ருவா அல்ல, ருவா என்று சொல்லப்படக்கூடியது. அந்த கடவுளின் ஆவியானவர் பழைய ஏற்பாட்டிலும் இருந்தார். சாமுவேல் வழியாக சவுல் அரசனை திருநிலைப்படுத்திய பொழுது, சாமுவேல் வழியாக தாவீது அரசரை திருநிலைப்படுத்திய பொழுது கடவுளின் ஆவியாரால் திருப்பொழிவு செய்யப்படுகிறார்கள். எல்லா பணிகளையும் கடவுளுக்கு பயந்தவர்கள் செய்தார்கள். ஆனால் எப்பொழுது அவர்கள் கடவுளின் வார்த்தையை மீறி அவர்கள் வேறு பணிகளை செய்தார்களோ, கடவுளுக்கு விருப்பமில்லாத பணியை செய்தார்களோ, அப்பொழுது தூய ஆவியார் அவர்களிடமிருந்து விலக்கப்பட்டார், எடுத்துக்கொள்ளப்பட்டார், செயலாற்றவில்லை. அழுதார்கள், புரண்டார்கள், தவறு செய்து விட்டோம் என்று அஞ்சினார்கள். அவர்கள் மாத்திரமல்ல, எல்லா இறைவாக்கினர்களும், எரேமியா, எசாயா எல்லாரும் சொல்ல, ஆண்டவரின் தாயின் கருவில் உருவாவதற்கு முன்பே நான் உன்னை திருநிலைப்படுத்தினேன் தூய ஆவியாரால். எனவே இந்த தூய ஆவியாரின் அருள் பொழிவு பழைய ஏற்பாட்டில் இருப்பதை பல இடங்களில் நாம் அழகாக பார்க்கலாம். அவ்வாறு அருள் பொழிவு பெற்ற தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட அனைவரும் தங்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட பணியை சிறப்பாக செய்தார்கள். தவறும் பட்சத்தில் தூய ஆவியார் அவர்களிடமிருந்து விலகினார் என்பதை பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டில் அதுபோல பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டில் அதுபோல பார்க்கிறோம். அன்னை மரியாள் மீது, திருத்துதல் மீது பொழியப்பட்ட தூய ஆவியாரால் ஒந்தி தள்ளப்பட்ட அவர்கள் உலகின் கடைகோடி முதல் எல்லா இடங்களுக்கும் சென்று ஆண்டவரின் வார்த்தையை அறிவித்தார்கள். அவர்களால் அறிவிக்க முடியாமல் இருக்க முடியவில்லை. காரணம், தூய ஆவியார் அவர்களை ஆட்டுவித்தார். அதையும் மீறி அவர்களால் செய்ய முடிந்ததா என்றால் திருத்துதர்களால் செய்ய முடியவில்லை. எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த குடும்ப வாழ்வில் நாம் பார்க்கிறோம், இந்த உறுதி பூசுதல் வாங்குவது அல்லது தூய ஆவியாரை பெற்றுக்கொள்வது என்பது ஒரு கமிட்மெண்ட், ஒரு கமிட்மெண்ட். இந்த குடும்ப வாழ்க்கை நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம். நம்ம ஒன்றா சேர்ந்து இருப்போம், ஒன்றா கல்யாணம் முடிஞ்சு இருப்போம், ஒரே வீட்டில் வாழ்வோம், நமக்குள்ள எந்த கமிட்மெண்ட் வேண்டாம். நீ சாப்பிடு, நீ ஆர்டர் பண்ணு, நீ சாப்பிடு, நான் சம்பாதிக்கிறேன், நான் செலவழிக்கிறேன். இதில் வெறுமனே உறவு மாத்திரம்தான் இருக்குது ஒழிய கமிட்மெண்ட் இல்லை. தூய ஆவியார் இருக்கும் இடத்தில் கமிட்மெண்ட் இருக்க வேண்டும். எனவே திருமண உறவு போல் அல்ல இது, திருமண உறவு போல் அல்ல இது.
சிட்டிகள்லாம் பார்க்குறோம். இந்த கலாச்சாரம் கேடுகட்ட கலாச்சாரம். ஆண் ஆணை திருமணம் செய்து கொள்வது, பெண் பெண்ணை திருமணம் செய்து கொள்வது. ஒருவேளை ஆண் பெண்ணை திருமணம் செய்தாலோ பெண் ஆணை திருமணம் செய்து கொண்டாலோ நமக்குள்ள எந்த கமிட்மெண்ட்டும் வேண்டாம். ஒன்றா இருப்போம், ஒன்றா உண்போம், உறங்குவோம், கமிட்மெண்ட் வேண்டாம். கமிட்மெண்ட் இல்லாத வாழ்வை ஒரு வாழ்க்கையே அல்ல. தூய ஆவியாரின் பெற்றுக்கொண்ட நமக்கு ஒரு கமிட்மெண்ட் இல்லை என்றால் நாம் தூய ஆவியாரை பெறவில்லை என்றுதான் அர்த்தம். சடங்குக்காக பெற்றிருக்கிறோம். ஆயர் இருந்து தலையில கை வைத்து நெற்றியில போட்டு செவட்டில் ஒரு அடிச்சு விடுவார், அது அல்ல, அது சடங்கு. மாறாக அதையும் தாண்டி அதில் அர்த்தத்தை புரிந்து கொண்டு நாம் நம்முடைய பணிகளை செவ்வனை செய்யுமே என்றால் தூய ஆவியை பெற்றுக்கொண்டவர்கள் சும்மா இருக்க முடியாது. ஆவியால் அபிஷேகம் செய்யப்பட்ட அரசர்களை போல இந்த குருக்கள் அபிஷேகம் செய்யப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் பணியை செய்ய வேண்டும். எந்த பணி? ஆண்டவரின் பணி, அர்ச்சிக்கும் பணி, அறிவிக்கும் பணி, போதிக்கும் பணியை அவர்கள் செவ்வனே செய்ய வேண்டும். அதை விடுத்து விட்டு மற்ற பணிகளில் ஈடுபடுவதோ, இப்படி சென்றால் ஆவியானவர் எடுத்துக்கொள்ளப்படுவார். இருக்கும் அந்த நிரந்தர முத்திரை இருக்கும், ஆனால் செயல் இருக்காது, அதற்கான மதிப்பு மாண்பு இருக்காது. எனவே இந்த பெந்தகோஸ்தே பெருவிழா என்பது ஒரு ஆடம்பரமான விழா அல்ல, இது ஒரு கமிட்மெண்ட். உறுதி பூசலை பெற்றிருக்கிறோம், தூய ஆவியாரை பெற்றிருக்கிறோம், தூய ஆவியாரின் விழாவை கொண்டாடுகிறோமே என்றால் அதன் பின்னால் இருக்கக்கூடிய அர்த்தங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது சடங்கு அல்ல. ஏற்கனவே நான் நற்கருணை வாங்கிவிட்டேன், பாவ சங்கீர்த்தனம் செய்து விட்டேன், திருமுழுக்கை பெற்றுவிட்டேன், அடுத்து கல்யாணம் திருமணம் தான், அதற்கிடையில் ஒன்று பாக்கி இருக்கிறது, இதையும் கொடுத்துருங்க ஃபாதர். கிடையாது, அப்படி அல்ல. அப்படி நுகர்வு கலாச்சாரத்தை போல அதை வாங்கிவிட்டேன், இதை வாங்கிவிட்டேன், இதையும் கொடுத்து விடு என்பதற்காக உறுதி பூசல் கொடுக்கப்படவில்லை. உறுதி பூசல் வாங்காமலே நீங்கள் திருமணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், தவறில்லை. ஆனால் உறுதி பூசல் வாங்குவதாக இருந்தால் உங்களுக்குள்ளாக ஒரு கமிட்மெண்ட் இருக்க வேண்டும். நான் தூய ஆவியாரை இன்று குழந்தையாக இருக்கும் பொழுது திருமுழுக்கில் தூய ஆவியை பெற்றுக்கொண்டோம். அப்பொழுது நமக்கு அறிவு இருக்காது, ஞானம் இருக்காது, குழந்தைகளாக இருந்தோம். இன்று 14 வயது ஆகிவிட்டது, ஓரளவு நமக்கு எல்லாம் தெரியும். எனவே ஆண்டவரின் இந்த அருள் பொழிவை, நாம் அபிஷேகத்தை, இந்த உறுதி பூசலை தூய ஆவியர் வழியாக நான் பெற்றிருக்கிறேன் என்றால் என் வாழ்க்கை கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நற்செய்தி அறிவிக்கக்கூடிய இடத்தில் நான் இருக்கிறேன். எனவே இதை செய்யாவிட்டால் இந்த ஆவியானவர், அருள் பொழிவு செய்யப்பட்ட இந்த ஆவியானவரின் வல்லமை என்னில் இருந்து புறப்பட்டு விடும், வெளியே சென்றுவிடும். நடந்ததா என்றால் விவிலியத்தில் நடந்திருக்கிறது. சவுலை விட்டு ஆவியானவர் வெளியேறினார், தாவீதை விட்டு வெளியேறிவிட்டார், பாவம் செய்தார்கள். எனவே அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நாளில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இனி வருகின்ற காலங்களில் உறுதி பூசுதலை வெறும் சடங்காக எடுத்துக்கொள்ளாதீர்கள். கடைசி நேரத்தில் வந்து ஃபாதர் என் பிள்ளைக்கும் கொடுத்துருங்க என்றால் வேறு வழி இல்லாமல் நாங்கள் கொடுத்து விடுவோம். ஆனால் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது, எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஒரு உண்மையை எடுத்துரைக்க வேண்டும், உண்மைக்கு சான்று பகர வேண்டும்.
நீதி நேர்மைக்கு தைரியத்தோடு நிற்க வேண்டும் என்றால் அந்த அருள் பொழிவு செய்யப்பட்டால், அந்த தூய ஆவியை நீங்கள் பெறாவிட்டால் இது சாத்தியமல்ல, சாத்தியமல்ல. எனவே தூய ஆவியாரின் பெந்தகோஸ்தே பெருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் எவ்வளவு ஆற்றலை அன்னை மரியாள் பெற்றால், எவ்வளவு ஆற்றலை திருத்தூதர்கள் பெற்றார்கள், அதே தூய ஆவியால் தான் நமக்கும் பொழியப்படுகிறது என்பதை நாம் நம்புகிறோம். நமக்கு ஏன் அவ்வளவு வரவில்லை? அவ்வளவு பணி செய்ய வேண்டும், பல இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆற்றல், அச்சமின்மை ஏன் வரவில்லை என்றால் நாம் சடங்கு ரீதியாக இதை பார்க்கிறோம். அப்படியல்ல, இது ஒரு விழாவாக, ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய ஒரு அரும்பெரும் கொடையாக இதை நாம் பார்க்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நாளில் நாம் கொண்டாட உள்ளோம். எனவே கிறிஸ்துவில் பிரியமானோரே, வருகின்ற காலங்களில் உறுதி பூசுதலை மற்ற திருவருட் சாதனங்களைப் போல அல்லது அதைவிட மிகவும் லைட் மைண்டடாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை மாற்றிவிட்டு அதற்கு தகுந்த தயாரிப்பும் நல்ல முறையில் உறுதி பூசுதலை பெற்று ஆண்டவருக்கு சான்று பகரக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்படுவோம். தூய ஆவியார் இல்லை என்றால் திருச்சபை இன்று இல்லை. தூய ஆவியார் இல்லை என்றால் நம்மளால் பணி செய்ய முடியாது. தூய ஆவியார் இல்லை என்றால் நம்மளால் ஒன்றாக கூடி இருக்க முடியாது. எனவே இந்த தூய ஆவியார் தான் இன்று நம்மீது, திருச்சபை மீது பொழியப்பட்ட விழாவை கொண்டாடுகின்றோம். அதே தூய ஆவியார் நம்மீதும் பொழியப்பட்டிருக்கிறார். அதை மங்கு செய்வதா, அதை வளர்த்து எடுப்பதா என்பது நம்முடைய கரங்களில், கைகளில் உள்ளது என்பதை உணர்ந்து தூய ஆவியாருக்காக மன்றாடுவோம். இயேசுவிடம் மன்றாடுகிறோம், தவறில்லை. இயேசுதான் சொல்கிறார், நான் உங்களுக்கு மற்றொரு துணையாளரை விட்டு செல்கிறேன், அவரிடமும் மன்றாடுங்கள். என் ஆவிதான் அவர், என் உடலில் இருந்தான் அவர் புறப்படுகிறார், தந்தையின் உடலில் இருந்தும் புறப்படுகிறார். அதான் இறையியல் சொல்கிறது. ஒரே நேரத்தில் தந்தையிடமிருந்தும் மகனிடமிருந்தும் புறப்படக்கூடிய அவர்களின் ஆவியானவர் தான் மூன்றாவது நபராகிய இந்த தூய ஆவியார். எனவே அந்த தூய ஆவியாரை போற்றுவோம், புகழ்வோம், அவரை வணங்குவோம், கொண்டாடுவோம், ஆர்ப்பரிப்போம். குறிப்பாக கல்விக்காக மன்றாடுவோம். குழந்தைகள் தூய ஆவியார் ஆட்கொள்ளப்பட வேண்டும். எங்கே தூய ஆவியார் இருக்கிறாரோ அங்கு அநீத செயல்கள் நடைபெற முடியாது என்பதெல்லாம் உணர்ந்து தூய ஆவியாருக்கு கொடுக்கக்கூடிய இடத்தை நம்முடைய திருச்சபையில் கொடுப்போம். தூய ஆவியார் ஏதோ தனிப்பட்ட ஒரு நபரின் சொத்து அல்ல, தனிப்பட்ட நிறுவனத்தின் சபையின் சொத்து அல்ல. அது திருமுழுக்கு பெற்ற எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் சொந்தமானது. யாரும் அவரை வைத்துக் கொள்ளலாம், அவரை வைத்து கொண்டாடலாம், அவர் நம்மை வழி நடத்துவார். எனவே தூய ஆவியாரை பெற்றுக் கொண்டிருக்கிறேன், தூய ஆவியாரால் பல அதிசயங்களை அற்புதங்களை செய்கிறேன் என்று சொன்னால் நீங்கள் வாதிட வேண்டாம். ஆம் என்று கேட்டுக்கொள்ளுங்கள். அவரின் வாழ்க்கை முறையை கவனியுங்கள். அவர்கள் வாழ்க்கை முறையை கவனித்தீர்கள் என்றால் அது உண்மையாக தூய ஆவியார் அவர்களோடு அல்லது என்னோடு அல்லது உங்களோடு இருக்கிறதா இல்லையா என்பதை நாம் தெளிவாக சொல்லிவிட முடியும். ஏனென்றால் உண்மையான தூய ஆவி எங்கு இருக்கிறதோ அங்கு அவர்கள் சும்மா இருக்க முடியாது. உண்மையை சான்று பகரக்கூடிய வகையில் பல பல பணிகளை செய்து கொண்டிருப்பார்கள். எனவே அந்த வரத்திற்காக மன்றாடுவோம். தூய ஆவியார் நம் அனைவரையும் தொடர்ந்து ஆட்கொள்வாராக. ஆமன். அனைவரும் எழுந்து நமது நம்பிக்கை அறிக்கையிடுவோம்.